அதன் தொடர்ச்சியாக கடந்த தீபாவளி அன்றும் மறுநாளும் பெய்திருக்கக்கூடிய மழையில் ஆறு சென்டிமீட்டர் மழை வந்து ஆவரேஜா சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக பதிவாகியிருக்கிறது அதனைத் தொடர்ந்து மண்டலம் வாரியாக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தாழ்வான பகுதிகளும் நேரடியாக சென்று அந்தந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் ஐந்து துறைமுக சட்டமன்ற தொகுதி குட்பட்டு கல்யாணபுரம் கல்யாணபுரம் பள்ளம் மற்றும் இந்த மாதிரி பகுதிகளை ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் மண்டலம் அமைந்து மிகவும் தாழ்வான பகுதியாக இருக்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலாக குடும்பத்தர்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள் இந்த பகுதியில் சென்று ஒவ்வொரு வீடு வாரியாக அவர்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டு அறிந்தோம் முற்றிலுமாக அவர்கள் கோரிக்கை என்ன என்று அறிந்து அதற்கான தீர்மானை காணும் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் இந்த ஆய்வின் பொழுது இந்த சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களும் வட்டாரத்துறை ஆணையர் ரவி சார் அவர்களும் மண்டலக்குழு தலைவர் அண்ணன் ஸ்ரீராமுரா அவர்களும் மாமன்ற உறுப்பினர் அனைவருமே இதில் பங்கேற்றனர் இந்த உப்வாஸ் பகுதி முற்றிலுமாக கெனால் பகுதியை ஒற்றியுள்ள குடியிருப்புகளாக இருக்கக்கூடியது இந்த பி கெனால் வந்து இந்த பகுதிகளில் இருக்கு இந்த பி கெனால் இது மட்டும் இல்லாத ஓட்டரி நல்லா வந்து இதோட ஜாயிண்ட் ஆகுது ஓட்டரி நல்லா பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதி கொளத்தூர் பகுதி திருவிகா நகர் பகுதி இந்த மாதிரி பகுதிகள் தண்ணி அனைத்துமே வந்து ஒட்டறி நல்லா மூலியமாக நாளில் தான் வந்து இணைகிறது அதனால இன்றைக்கு இந்த நாள் ஆய்வினை மேற்கொண்டோம் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த டீசல் டிங் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது அந்த பணியினை இன்னைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் மிகு துணை முதலமைச்சர் அவர்களால் ஓட்டலின் நாளாக உட்பட்ட பகுதியும் அதே போல் திருகம்பாக்கம் ஜனால் பகுதியும் அதே போல் இருக்கக்கூடிய வீராங்கல் ஓட்டலி பகுதியும் வந்து டப்ளியூஆர்டி துறை மூடமிருந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சியிடம் மாற்றி மாற்றியிருக்கிறது மாநகராட்சி சார்பாக அந்தந்த கெனால் பகுதிகளும் வந்து டீசல் பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெறுகிறது வரக்கூடிய அடுத்து ஓரிரு நாள்கள் மழை கனமழை இருக்கும் அப்படின்றது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள் அதனால் முன்னேற்பாடு அக மாநகராட்சி சார்பாக இந்த டீசல் பணிகள் வந்து முற்றிலுமாக கெனால் பகுதிகள் வந்து நிறைய பெற்று வருகிறது சென்னை மாநகர்ல சென்னை மாநகர்ல மழை காரணமாக பல சாலைகள்ல வந்து பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது அதனை செப்பனிடுவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எத்தனை சாலைகள் அது போன்ற அடையாளம் காணப்பட்டது சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே வந்து இந்த பாட்டோல் வந்து மழை காலங்களில் ஏற்படும் மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைம்ல வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும் ஒவ்வொரு வார்டு வாரியா வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு எத்தனை பாட்டுவோல் இருந்தாலும் மழை முடிந்த ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து பாட்டுவோல்ஸ் எத்தனை இருக்கு கணக்கெடுத்து இருக்கும் இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து அந்த மாதிரி பாட்டுவோல் கண்டறியப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு ியா வந்து அந்த அன்று நாளைக்கே வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து நடைபெற்றுவாரு மலைக்கு அங்க என்ன இந்த இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோலைன் ஏரியான்னு கண்டா இருந்த ஹண்ட்ரட் எச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோலைன் ஏரியால இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அந்தந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மான்மிக அமைச்சர் பெருமக்கள் மாமன்ற உறுப்பினர் வந்து மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ப்ரெடிக்ஷன் இருக்கும் பொழுது முன்பதாகவே அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம்லையோ இல்ல பள்ளிக்கூடத்திலேயோ வந்து நம்ம இடம் செய்யறோம் அதே போல் மாற்றிடம் செய்யக்கூடிய சமுதாய நலக்கூடத்திலே பள்ளிக்கூடத்திலேயே கூட அவர்களுக்கு தேவையான பாய் நலக்காணி அதே போல் போர்வை அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்துமே மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் கூடுதலாக அந்த கேம்ப் இருக்கக்கூடிய இடத்துல மெடிக்கல் கேம்பும் வந்து மாநகராட்சி சார்பாக இந்த ஆண்டு மேற்கொள்ளப்படும் பெரும் மழை இடங்கள் ஏதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து முக்கியமான பணிகளாக தொடர்ந்து நடைபெற்று இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து அது சிறப்பாக முடிந்திருக்கு கடந்த ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பகுதியில் கூட சாலையில் தண்ணி நிற்குதுன்னு தெரிவித்தார் இரவு நேரத்தில் இருந்தா காலையில பொழுது விடியறதுக்குள்ளே வந்து அந்த தண்ணி எல்லாம் வெளியேற்ற பணியில மாநகராட்சி ஈடுபடுகிறார்கள் இதே சென்னை மாநகராட்சியில் வந்து இதற்கு முன்பதாக பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட தண்ணீர் தேக்கம் ஏற்பட்ட சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து இந்த தனியை வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து உட்கட்டமைப்புகள் முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறது மேம் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் உடனடியாக வெள்ளநீர் நீர் வெளியேறக்கூடிய வகையில் சென்னை மாநகரத்தில் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கு நம்ம நம்ம முதலமைச்சர் அவர்களால் இந்த மழைநீர் வடிகால் வந்து முக்கியமான பிஆர்ஆர் சாலை என்று குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கட்டமைப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இங்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும் சென்னை வந்து அன்பிளான் சிட்டி நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி ஆஹ் பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க அவர்கள் இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே வெளியேறதுக்கான சூழல் இருக்கிறது மிஞ்சாம் புயல் போல நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக ஆல்டர்னேட்டா மோட்டர் பொருத்தப்பட்டிருக்கிறது அதன் மூலியமா உடனே வெளியேற்றதுக்கான பணிகளை மேற்கொள்ளும் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க உங்களுடன் மை இந்தியா